ஓர் ஊரில் விறகு வெட்டி இருந்தார். அவருக்கு கடவுள் பக்தி மிகவும் அதிகம். தினமும் கோவிலுக்கு போவார், கடவுளை வணங்குவார். அதன் பிறகு காட்டுக்கு போவார், விறகு வெட்டுவார், அதனை கொண்டு போய் விற்பனை செய்வார். ஓரளவு லாபமும் கிடைத்தது. அதனை வைத்து நிம்மதியான வாழ்க்கையை நடத்தி கொண்டு வந்தார். ஒரு நாள் காட்டுக்கு போகும் போது ஒரு நரியை கண்டார். அது மிகவும் வயது போன நரி. அது மரத்தின் கீழ் அமர்ந்திருப்பதை விறகு வெட்டி அவதானித்தார். அப்போது அவர் மனதில் ஒரு சந்தேகம். இந்த நரிக்கு நன்றாக வயதும் போய்விட்டது. இப்படி இருக்கும் போது எப்படி வேட்டையாடி தன்னுடைய பசியை தீர்த்து கொள்ளும் என்று யோசித்தார். இப்படி யோசித்துக் கொண்டிருக்கும் போது அந்த வழியாக ஒரு புலி வந்தது. அதனை கண்டவுடன் ஒரு பெரிய மரத்தின் பின்னால் மறைந்து கொண்டார். அங்கு என்ன நடக்கிறது என்பதை பார்த்து கொண்டிருந்தார். அந்த புலி ஒரு பெரிய மானை வேட்டையாடி இழுத்து கொண்டு வந்து அதனை சாப்பிட்டது. சாப்பிட்டது போக எஞ்சியதை அங்கேயே விட்டுவிட்டு போய்விட்டது. புலி போன பின் அந்த நரி மெதுவாக எழுந்து வந்து மிச்சம் இருந்த இறைச்சியை சாப்பிட்டது. திருப்தியாக போய்விட்டது. இவ்வளவையும் மரத்தின் பின்னால் நின்று பார்த்து கொண்டிருந்த அந்த விறகு வெட்டி யோசித்தார். ஒரு வயதான நரிக்கே இறைவன் சாப்பாடு கொடுக்கிறான். அப்படி இருக்கும் போது தினமும் கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுகிற நமக்கு சாப்பாடு கிடைக்காம எப்படி விட்டு விடுவார்? எனக்கு கடவுள் பக்தி வேற கூட. நாம் ஏன் அனாவசியமாக வெயிலிலையும் மழையிலையும் கஷ்டப்பட வேணும்? எதற்காக வேர்வை சிந்தி விறகு வெட்ட வேண்டும்? இப்படி யோசித்தார். இதற்கு பிறகு அவர் காட்டுக்கு போவதுமே இல்லை. கோடாரியை தூக்கி எறிந்துவிட்டு பேசாமல் ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டார். இடக்கிடையில் கோவிலுக்கு மட்டும் போய் வருவார். கடவுள் தன்னை காப்பாற்றுவார், தனக்கு வேண்டிய சாப்பாட்டை தருவார் என நம்பினார். ஒவ்வொரு நாளும் உருண்டு ஓடிக்கொண்டே இருந்தது. சாப்பாடோ வந்த பாடில்லை. விறகு வெட்டி பசியால் வாடி போனார். ஒரு நாள் இரவு நேரம் கோவிலில் யாரும் இல்லை. அவர் கடவுளை பார்த்து, ஆண்டவா, என்னுடைய பக்தியில் உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் இப்படி பட்டினி கிடந்து சாக வேண்டியது தானா? காட்டிலே அந்த வயதான நரிக்கு புலி மூலமாக சாப்பாடு கொடுத்தீரே, அதனை பார்த்துத்தானே நான் இங்கே வந்தேன். என்னை ஏன் இப்படி தவிக்க விட்டு விட்டீரே, இது நியாயமா என கேட்டார். இப்பொழுது கடவுள் விறகு வெட்டிக்கு காட்சி கொடுத்தார். முட்டாளே, நீ பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியது நரியிடமிருந்து இல்லை, புலியிடமிருந்து. புலி போல் உழைத்து தானும் உண்டு, மீதியை இயலாதவர்களுக்கு தானமாக கொடு என்று கூறினார். நாம் யாரிடமிருந்து நல்ல பாடம் கற்றுக்கொள்கின்றோம் என்பதை நாம் தான் முடிவு செய்தல் வேண்டும். விடாமுயற்சியுடன் கூடிய உழைப்பின் பலனிலும் உயர்விலும் கடவுளின் வழிகாட்டுதல் உள்ளது. நன்றி.